அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
Soundharya இருக்காங்க, சரிங்களா? அந்த இடத்துல Soundharya ஏதாவது ஒரு டிக்கெட் பண்ணி விட்டா ஏதாவது ஒன்று வாய் விடுவாங்க.
நேற்றுக்கு நைட்டே வந்து இந்த Raanav அப்படிங்கிற கேடுகட்டை வந்து Soundharya வை நம்ம வந்து ட்ரிகர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கா மக்களே. அதாவது இவன் வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறீங்கல்ல, இவன் வந்து பார்த்துங்க இவன் எவ்வளோ பெரிய கேடு கட்டவன் அப்படின்னு சொல்லி Soundharya வந்து வாண்டடாக ட்ரிகர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு நைட்டு பிளான் போட்டு அதன்படி என்ன ஆயிருக்கு, இன்றைக்கி வந்து அவங்க வந்து சாதாரணமாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணது, அவங்க வந்து அடிச்சிட்டா போய் கொடையை பிடிச்சதா இவன் தான் பெருசாக்கி இந்த மாதிரி தொழிலாளி வந்து அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்து அந்த விஷயத்தை பெருசாக்கி சம்பந்தமே இல்லாமல் என்ன பண்ணியிருக்கான், ஒரு கேடுகெட்ட வேலையை வந்து பார்த்துருக்கான். அதாவது நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார், அருண், அதுக்கப்புறம் விஷால் 3 பேர் என்ன பேசியிருக்கும் போது இந்த மாதிரி இவன் சொல்கிறான், சவுண்டை வந்து நம்ம ட்ரிகர் பண்ணால் அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அருண் சொல்கிறாப்புல ஏதாவது நடந்தால் பண்ணு அப்படின்னு சொல்லி அருண் சொல்கிறாப்புல. அதுக்கு வந்து இவன் சொல்கிறான், அதுக்கு டாஸ்க்கு முடிஞ்ச பின்னாடி தான் பண்ண முடியும், அந்த டாஸ்க்கில் ஏதாவது நான் பண்ணுறேன் பாரு, இவளை வந்து நான் ட்ரிகர் பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி இவன் என்ன பண்ணுறான், டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கு ரஞ்சித் சொல்கிறாரு, சவுண்டு உனக்கு வந்து நேரத்துக்கு வந்து தோசையெல்லாம் சுட்டு கொடுத்தாலடா, அவள் வந்து ஆஃப் ஆகிட்டாடா அப்படின்னு சொல்லி ரஞ்சித் சார் அவர்கள் சொல்கிறதுக்கு திருப்பி இவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை சவுண்டு மட்டும்தான் அங்கே வந்து ட்ரிகர் ஆகவா, அதனால அவளை நம்ம என்ன பண்ணோம், அவளை ஏதாவது ஒரு வார்த்தையோட வச்சு அவளை நம்ம ட்ரிகர் பண்ணி அவளை வந்து பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டிருக்கான் இந்த Raanav அப்படிங்கிற கேடு கட்டவன். சரிங்களா? இந்த வீடியோ மிக முக்கியமான வீடியோ. ஏன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Soundharyaவுக்கு ஒரு ஆதாரமாக சனிக்கிழமை வந்து நிற்கும். இந்த கேள்வி வந்து விஜய் சேதுபதி கேட்கணும், இந்த மாதிரி Soundharyaவை ட்ரிகர் பண்ணணும்னு சொல்லி நீ எதுக்குடா பிளான் போட்ட அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்து கேட்கணும். ஏன்னா Soundharya வந்து அங்கே ஒரு விஷயம் நடக்குது, அங்கே வந்து உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அன்சிதா கேட்டதுக்கு அவங்க ட்ரிகர் ஆகி அங்கே போய் அங்கே வந்து கொடையை பிடிக்கிறாங்க. இவன் வந்து இது பண்ணுறான், அப்போ இவன் மேலே தான் தப்பு இருக்குது, இவன் தான் வாண்டடாக என்ன பண்ணுறான், அந்த இஷ்யூ வந்து பெருசாக்குறான். அப்போ விஜய் சேதுபதி மாதிரி நல்லவன் மாதிரி நடித்தா அப்படின்னா இல்லை நான் வந்து உத்தமன், நான் வந்து நேர்மையான ஆள், Soundharya தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பாஞ்சிட்டு வந்தா, ஏற்கனவே நீங்கள் 2 தடவை வார்னிங் கொடுத்ததுக்கப்புறம் பாஞ்சிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி இவன் எதாவது பேசினா அப்படின்னா இவனுக்கு மக்களாகிய நம்மள் வந்து வெளியே வச்சு செருப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.